உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான மாவட்டம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்துல மொத்தம் பத்து தொகுதிகள் இருக்கு. அதுல ஒன்பது பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவதாக நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா மேலூர் தொகுதி. மேலூர் தொகுதியில கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த பெரிய புலான் என்கிற செல்வம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். அதிமுக வேட்பாளர் பெரிய புலான் என்கிற செல்வம் அவர்கள் எண்பத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட ரவிச்சந்திரன் அவர்கள் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல மேலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினேழு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல மேலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து அதிமுக தான் வெற்றி பெறும்னு திரும்பவும் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க அதிமுகவுக்கு தான் மீண்டும் வாய்ப்பு அளிக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளருக்குன்னு தனி செல்வாக்கு அந்த தொகுதிக்குள்ள இருக்கு. அமமுக கணிசமான வாக்குகளை பிரிச்சாலுமே அங்க வந்து அதிமுக வெற்றி பெறுது. ஒருவேளை அமமுக அதிமுக கூட இருந்தா மிகப்பெரிய வெற்றி வந்து அங்க அதிமுக பெறும். பட் மேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது அதிமுகவான தொகுதியா தெரியுது.